கடந்த ஒரு வாரமா நேபாளத்துல ஜென்சி ப்ரொடெஸ்ட்னு நீங்க எந்த நியூஸ் சேனல் எடுத்தாலும் இந்த நியூஸ் தான் ஃபுல்லா கவர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வீடியோல நம்ம ஜென்சி ப்ரொடெஸ்ட் எதுக்காக நடந்துச்சு, அவங்களோட ட்ரிகரிங் பாயிண்ட் என்ன, ஜென்சினா யாரு, அப்புறம் இதனால நேபாளத்துல என்ன மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படின்றத பத்தி நல்லா டீட்டெயிலாக இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஜென்சினா யாரு? ஜென்சின்றவங்க 1997ல இருந்து 2012 வரைக்கும் அந்த வருஷத்துக்குள்ள பிறந்த ஆண் பெண் யாரா இருந்தாலும் அவங்கள ஜென்சி ஜென்ரேஷன் சொல்லுவாங்க. அது GENZ, அதுதான் ஜென்சி. இந்த ஜென்ரேஷன்ல உள்ளவங்க கம்ப்ளீட்டா வந்து ஒரு போராட்டத்தை வந்து கையில் எடுத்து அதனால மிகப்பெரிய ஆட்சி மாற்றத்தையே உருவாக்கியிருக்காங்க. இது எப்படி ஸ்டார்ட் ஆனிச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, செப்டம்பர் 4ஆம் தேதி நேபாள் கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்காங்கன்னா 26 சோசியல் மீடியா ஆப்ஸ பேன் பண்ணியிருக்காங்க. இந்த பேன் பண்ணிருக்கிறதுனால யங்ஸ்டருக்கு இடையில அவங்களுடைய ரைட்ஸ கவர்மெண்ட் ஒடுக்குற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. இந்த ஆப்ஸ பேன் பண்றதுனால அவங்களோட ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் வந்து ஏதோ ஒரு வகையில ஒடுக்கப்படுதுன்னு அவங்க நினைச்சிருக்கிறாங்க. அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது 2 நாள் கழிச்சு, அதாவது செப்டம்பர் 6ஆம் தேதி காலையில ஒரு 7:15 மணி அளவுல நேபாள் கவர்மெண்டோட ஒரு அமைச்சர், அவர் பேரு வந்து ராம் பகதூர் அப்படின்றவரு, லலித்பூர் அப்படின்ற இடத்துல ஒரு ஸ்கூல் பொண்ணு, அது 11 வயசு உள்ள ஒரு 6th ஸ்டாண்டர்டோ 7th ஸ்டாண்டர்டோ படிக்கிற ஒரு ஸ்கூல் பொண்ணு மேல கார் ஆக்சிடென்ட் பண்ணியிருக்கிறாரு. அப்ப அந்த ஆக்சிடென்ட்ல அந்த பொண்ணு ஒரு குழிக்குள்ள போய் விழுந்துருச்சு. இந்த நிகழ்ச்சியில அந்த அமைச்சர் வந்து எங்கேயுமே காரை நிப்பாட்டாம அவரு எனக்கு என்னன்னு போயிருக்காரு. இந்த இப்படி போனது சோசியல் மீடியால வீடியோவா வந்து யாரோ எடுத்து அதை பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. அதாவது நேபாள் கவர்மெண்டால பேன் செய்யப்படாத சோசியல் மீடியா. அவங்க எதெல்லாம் பேன் பண்ணாங்கன்னா நமக்கு தெரிஞ்சது யூடியூப், ஃபேஸ்புக், அப்புறம் இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், இது மாதிரி 4 முக்கியமான ஆப்பும் இதுக்குள்ள இருக்குது. இந்த ஆப்லாம் பேன் பண்ணதுனால அவங்கக்கிட்ட இப்ப கரண்டா ஆக்டிவா இருக்கிற அப்ளிகேஷன்ல அந்த வீடியோவை அப்லோட் பண்ணி கம்ப்ளீட்டாவே வந்து வைரல் ஆயிடுச்சு. இந்த மாதிரி வைரல் ஆன உடனே அடுத்த 2 நாள் செப்டம்பர் 8ஆம் தேதி அந்த ஸ்கூல்ல அடிபட்டுச்சு இல்லையா, அந்த ஸ்கூல் ஃபர்ஸ்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் இந்த போராட்டத்தை கையில் எடுக்கிறாங்க. அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ப்ரொடெஸ்ட் ஆரம்பிக்கிறதுக்கான முக்கியமான காரணமே அந்த ஸ்கூல் ஆக்சிடென்ட் தான். இப்படி ஸ்லோவா ஸ்டார்ட் பண்ண ஆக்சிடென்ட் அது எங்க போய் நின்றுச்சு அப்படின்னா, அதாவது பிரைம் மினிஸ்டர் இருப்பார் இல்லையா, PM, பிரதமர், அவருடைய பார்லிமெண்ட் முன்னாடி போய் நின்றுச்சு. இப்படி நிற்கும் போது அங்க ஊரடங்கு உத்தரவு, அதாவது 144 அமல்படுத்துறாங்க. அப்படி அமல்படுத்தும் போது வெளியே வர்ற அந்த போராட்டக்காரர்கள் இருக்கிறாங்களே, அவர்களை அந்த கவர்மெண்ட் என்ன பண்றாங்கன்னா சுட்டு கொல்றாங்க. இப்படி சுட்டதுல 19 இளைஞர்கள் ஸ்பாட்லேயே வந்து இறந்துருந்தாங்க. இப்படி சுடப்பட்டதுல டோட்டல் இன்னைக்கு வரைக்கும் உள்ள கணக்குல 21 போராட்டக்காரர்கள் இறந்ததாகவும், இப்படி போய்கிட்டே இருக்கும்போது ஃபைனலா என்ன பண்ணிருக்காங்கன்னா, நீங்க வந்து இருந்ததாகவும் ரிப்போர்ட் ஆயிருக்கு. இதோடைய வெளிப்பாடுனால நேபாளத்தில் உள்ள உள்துறை அமைச்சர் இருப்பாங்களே, அவங்க ரிசைன் பண்ணிட்டாங்க. அதுக்கடுத்து கண்ட்ரோலு பிரதமர் ஆலி சர்மா கிட்ட போயிருக்கு. அவராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாம இந்த போராட்டம் கம்ப்ளீட்டா, அதாவது நேபாள பார்லிமெண்ட்டை கம்ப்ளீட்டா எரிக்கிற அளவுக்கும், அப்புறம் பிரைம் மினிஸ்டரா ஓட ஓட விட்டு அடிக்கிறாங்க. நீங்க இந்த வீடியோ எல்லாம் பாத்தீங்கன்னா அவர் வந்து ஆத்துக்குள்ள ஏதோ இருக்கிற மாதிரியும் அதுக்கு பின்னாடி ஒரு 4 பேர் போட்டு அடிக்கிற மாதிரியும் இருக்கு. இது வந்து அவங்களுடைய ஒரு அமைச்சர் அவர்களை எப்படி அடிச்சு இந்த இழுத்துட்டு போறாங்க அப்படின்றத பார்க்கலாம். இதெல்லாம் எதுக்காக இந்த அளவுக்கு வந்து ஒரு Gen Z வந்து இப்ப இந்த அளவுக்கு வயலண்டா நடந்துக்கிறாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வேலை வாய்ப்புகள் சுத்தமா கிடையவே கிடையாது. அதாவது 2024 டேட்டா பிரகாரம் 20.8% ஆஃப் யங்ஸ்டர்ஸ்க்கு கம்ப்ளீட்டாவே வேலை வாய்ப்பு இல்லாம தான் இருந்திருக்காங்க. இதுவே வந்து அவங்க மனசுல ஒரு இந்த கவர்மெண்ட் மேல ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறதாகவும், அப்புறம் வந்துட்டு இந்த சோசியல் மீடியா பேன் வந்து ஸ்டார்டிங் பாயிண்டா ஃபுல்லா வந்து அமைஞ்சதுனால இந்த போராட்டம் பயங்கரமா வந்து வெடிச்சிருக்கு. இதனால நேபாளத்துக்கு என்னென்ன லாஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மொத்தமா 51 பேரு இந்த போராட்டத்துல இறந்துட்டாங்க. அதாவது 21 போராட்டக்காரர்கள், அப்புறம் 3 போலீஸ். இதுல வந்து மத்தவங்க வந்து யார் யாருன்னு இப்பதான் வந்துட்டு ஐடென்டிபிகேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம கண்ட்ரில உள்ள நியூஸ் சேனல்ல ரிப்போர்ட் ஆனது. டீடைல்டு இன்ஃபர்மேஷனா டெஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க போய் படிச்சு பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்துட்டு 25 பில்லியன், 1 பில்லியன் அப்படின்றது 9500 கோடி ரூபாய். இப்ப 25 பில்லியன் அப்படின்றது எவ்வளவுன்னு கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க. இந்த ப்ரொடெஸ்ட்னால நேபாளத்துக்கு ஒரு 25 பில்லியன் அமெரிக்க டாலர் வந்து லாஸ் ஆயிருக்கு. அப்புறம் பார்லிமெண்ட்டை கம்ப்ளீட்டா எரிச்சிருக்காங்க, கம்ப்ளீட்டா வந்து ஆட்சி மாற்றத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ இவ்வளவும் வந்து இந்த போராட்டத்தினால நடந்திருக்கு. இப்ப வந்து கம்ப்ளீட்டா வந்து நேபாளத்தோட கண்ட்ரோலை ஆர்மி சீஃப் வந்து கண்ட்ரோல் எடுத்து இந்த போராட்டத்தை கம்ப்ளீட்டாவே வந்து ஸ்டாப் பண்ணிட்டாரு. இதுல உள்ள பியூட்டி என்ன அப்படின்னா, இருக்கிற எல்லா அமைச்சர்களும் என்ன பண்ணிட்டாங்கன்னா தப்பிச்சு வந்து துபாய்க்கு வந்து போனதாக ஒரு தகவல் இருக்கு. ஸோ இதுதான் வந்து கம்ப்ளீட்டா Gen Z ப்ரொடெஸ்ட்ல ஸ்டார்டிங் பாயிண்ட் அண்ட் எண்டிங் பாயிண்டா இருக்கு. இப்ப வந்து ஒரு ஒரு எக்ஸ் ஜட்ஜி வந்து இப்போ வந்து பிஎம் கேண்டிடேட்டா வந்து அவங்களுடைய ஆர்மி ஜெனரல் வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்கிறதா ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. அதோட டீடைல்ஸ் வீடியோவை அடுத்த வீடியோ நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா நீங்க வந்து கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நான் எதாவது தப்பா பேசியிருந்தாலும் நீங்க வந்து கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதை தவிர்த்து உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னாலும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நம்ம டீட்டெயிலா இதை பத்தி நம்ம பேசலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you. அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம்.